வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. ரஷ்யாவும் யுக்ரைனும் இப்போ சண்டை போட்டுட்ருக்காங்க. இந்த வார் வந்து முடிவுக்கு வருமா? அதுதான் ஒரு பெரிய கொஸ்டின் இன்னைக்கு. இப்போ ட்ரம்ப் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. There is sanction impose பண்ணியிருக்காரு ரெண்டு ரஷ்யன் ஆயில் ஜெயின்ட்ஸ் மேலே. ஒன்று வந்து ராஸ்னாஃப்ட் அப்படின்றது, இன்னொன்று வந்து லூக் ஆயில் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு கம்பெனி தான் nearly about two thirds of Russian ஆயிலை வெளியே விற்றுட்ருக்காங்க நிறைய கண்ட்ரீஸ்க்கு, Western European countries, India, China அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இப்போ வந்து இந்த ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி சாங்ஷன் விதிக்கிறனால இந்த ரஷ்யா வந்து போரை நிறுத்துவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கொஸ்டின்ஸ். அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன் நான். இந்தியா வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சாங்ஷன் வந்து இந்த கம்பெனிஸ் மேலே போட்டனால இன்னமேல் வந்து இந்தியா வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ்லேருந்து ஆயில் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் இந்த ரிலையன்ஸும் ஒரு இம்பார்ட்டன்ட் பையர் யார்கிட்ட அப்படின்னா ராஸ்னாஃப்ட் அப்படிங்கிற அந்த கம்பெனிக்கிட்டேருந்து ஆயில் வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி சாங்ஷன் இம்போஸ் பண்ணனால இனிமேல் ராஸ்னாஃப்ட் வந்து ஆயில் வாங்க போகிறதில்ல, கவர்மெண்ட்டு ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு தெரிவிச்சிட்டாங்க. அப்போ ரஷ்யன் ஆயில் வந்து இந்தியாவுக்கு வரப்போகிறதில்ல. இது உடனே நிற்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இது படிப்படியாக குறைஞ்சி போயிடும். மேபி பை நவம்பர் எண்டுக்குள்ளே நம்ம பார்க்கலாம். மேபி நம்ம வந்து ரஷ்யன் ஆயிலை வாங்காமல் நிறுத்துறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கான்ட்ராக்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் அந்த சப்ளை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பை நவம்பர் எண்டில் வந்து ஃப்ரெஷ் டீலோ கான்ட்ராக்டோ எதுவும் சைன் பண்ண மாட்டாங்கன்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் இந்த மாதிரி சாங்ஷன் இம்போஸ் பண்ணுறதுனால ரஷ்யா வந்து போரை நிறுத்திடுவாங்களா? ஏன்னா ஆயிலு அண்டு கேஸு அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சோர்ஸு ரஷ்யாவுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு கண்ட்ரியை எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கமாடிட்டிஸ் எக்ஸ்போர்ட் பண்ணி தான் அவங்க வந்து ஒரு பெரிய பவராக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த இன்றைக்கி வந்து ஆயிலுங்கிறது ஒரு பெரிய அண்ட் இம்பார்ட்டன்ட் ரிசோர்ஸு அண்டு உலகத்துக்கு தேவையான அத்தியாவசியமான பொருளில் இது ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மொரோவர் ரஷ்யா தான் second largest producer of oil as well as exporter of oil அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப நேச்சுரலி என்ன எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த ஆயில் எக்ஸ்போர்ட்டுக்கு தடை விதிச்சா தென் வந்து ரஷ்யா வந்து அவங்க சரண் அடைஞ்சிருவாங்க, உடனே வந்து யுக்ரைன் படையெடுப்பை வந்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு பரவலான ஒப்பீனியன் இருக்குது. ஆனால் அது சாத்தியமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து உடனே அஃபெக்ட் பண்ணிடாது ரஷ்யாவை. ஸோ ஏன் அப்படின்னா, இவங்க வந்து இந்தியாவுக்கு, யூரோப்புக்கு ஆயில் அண்ட் கேஸு எல்லாமே சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இதை தவிர வந்து சைனாக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ சைனாக்கு போகிறத இது நின்றுட்டு போயிடுமா அப்படின்னு பார்த்தா அது நிற்கிறதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னு தான் ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரஷ்யா வந்து சைனாக்கு ஆயில் சப்ளை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சைனாவும் உடனே வந்து ரஷ்யாட்டேருந்து வாங்குகிற ஆயிலை நிறுத்த மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ஒரு போர்ஷன் வந்து அஃபெக்ட் ஆனாலும் இன்னொரு போர்ஷன் வந்து அது சப்ளை நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு கூட தைரியமாக சொல்லிடலாம். அண்ட் அதே சமயத்தில் வெதர் வெஸ்டர்ன் யூரோப் வந்து உடனே வந்து அவங்க வாங்குகிற எனர்ஜி ப்ராடக்ட்ஸை ரஷ்யாட்டேருந்து வாங்காமல் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படின்னு சொல்லலாம். இப்போ பெரிய பெரிய கன்சியூமர்ஸ்லாம் ஆயில் வந்து ரஷ்யாட்டேருந்து வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? ஆயில் மார்க்கெட்டு நிறைய டிமாண்ட் வரும். எங்கே வரும்? மிடில் ஈஸ்டில் இருக்கிற கண்ட்ரீஸ் வந்து நிறைய சப்ளை பண்ண வேண்டி வரும். அப்படி சப்ளை பண்ண ஆரம்பித்தால் என்ன ஆகும்னா ஆயில் ப்ரைஸ் மேலே போகும். இது யாருக்குமே நன்மை பயக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா எனர்ஜி வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து இன்றைக்கி வந்து ஏற்கனவே இப்போ யூரோப்பியன் எக்கானமி எடுத்துக்கோங்க, இல்லாட்டா அமெரிக்கன் எக்கானமியாக இருக்க எடுத்துக்கோங்க, அங்கே இன்ஃப்ளேஷனு இல்லாட்டா எக்கனாமிக் ரிசெஷன் இதெல்லாம் பரவலாக பேசப்படுது. ஆக்சுவலாக அதுவும் நிறைய ஹை லெவல் ஆஃப் இன்ஃப்ளேஷனும் இருக்குது, அதே சமயத்தில் ரிசெஷனுக்கு போகுங்கிற அந்த வாய்ப்பும் அதிகமாக இருக்குது இந்த ரெண்டு ஏரியாலையும் சொல்லிடலாம். அப்படி இருக்கிறப்ப அதோட சேர்ந்து இப்போ ஆயில் ப்ரைஸும் மேலே போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து அவங்க கண்ட்ரியை வெகுவாக அஃபெக்டாக பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். தோ வந்து யூரோப்புக்கு வந்து ஒரு சோர்ஸ் இருக்குது, நார்த் சி ஆயிலு, இல்லாட்டா பிரிட்டிஷ் கேஸு, இல்லாட்டா ஆஃப்ரிக்காலேருந்து வர கேஸ் அப்படிங்க நிறைய சொ சொல்லலாம். ஆனால் இருந்தால் கூட ஈவன் now பார்த்தீங்கன்னா ஒரு thirty percent of European requirement of gas and oil வந்து ரஷ்யாவிலேருந்து தான் வருது. அதை எப்படி அவங்க மாற்ற போகிறாங்க, எங்கேருந்து அதை வாங்க போகிறாங்க? மேபி அமெரிக்கா கூட இதுக்கு சப்ளை பண்ணலாம். ஏன்னா அமெரிக்காலேயும் நிறைய வந்து எல்என்ஜி அவைலபிளாக இருக்குது. எல்என்ஜினா வந்து லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸு, அதை கூட அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி அவங்க விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நியூ ஆயில் ஃபீல்ட்லாம் வேறு இருக்குது, ஆர் நியூ சப்ளையர்ஸ் கூட இருக்காங்க, லைக் பிரேசில் அண்ட் கயானா அப்படிங்கிற சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸு. ஸோ அவங்க கூட இந்த ஷார்ட்டேஜை மீட் பண்ணலாம் அப்படின்னு கூட ரிப்போர்ட் சொல்லுது. பட் ஆனால் ஏற்கனவே பார்த்துட்டீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ப்ரைஸ் வந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி ஆக்சுவலாக வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறுபத்தோரு ரூபா அறுபத்தோரு டாலர் பர் பேரல் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு அறுபத்தாறுன்னு ஆயிடுச்சு. நியர்லி ஒரு அஞ்சு டாலர் வரைக்கும் விலை ஏறி போச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ டெஃபினட்டாக வந்து ஒரு சைன் தெரியுது. எங்க என்னன்னா இந்த சாங்ஷன் இம்போஸ் பண்ண உடனே இந்த ஆயில் ப்ரைஸு மேலே போயிடுத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதே சமயத்தில் இதையும் பார்க்கணும். என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒப்பாக் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், இல்லாட்டா அதர் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இப்போ ரீசெண்ட் டைமில் என்ன டிசைட் பண்ணாங்க அப்படின்னா, முன்னாடி வந்து ப்ரொடக்ஷன்லாம் குறைச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சொன்னாங்க இனிமேல் ப்ரொடக்ஷன் குறைக்க போகிறதில்ல, முன்னாடி என்ன பண்ணோமோ அதே லெவலுக்கு ரெஸ்டோர் பண்ண போகிறோம், அதனால் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால பார்க்கணும் எப்படி வந்து இந்த அறுபத்தஞ்சு டாலர் இல்லாட்டா அறுபத்தாறு டாலருக்கு மேலே வந்து ஆயில் ப்ரைஸ் போகுமா அப்படிங்கிறத. ஏன்னா ஏன் இது வந்து நம்ம ஜாஸ்தி டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆயில் வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப தேவையானது. Not only India, மித்த கண்ட்ரிக்கும் ஆயில்ங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் எனர்ஜி ப்ராடக்ட். அண்டு இந்த ப்ரைஸ் மேலே போக போக தென் அந்தந்த கண்ட்ரியோட இன்ஃப்ளேஷனும் ஷூட்டப் ஆகும். இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆக ஆக அந்த எக்கானமிலாம் வெகுவாக பாதிக்கும். அண்ட் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஹையராக ரைஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய கான்சிக்வன்சஸ் இருக்கிறனால இந்த ஆயில் ப்ரைஸ் லோவாக தான் இருக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருந்தும் ஏன் வந்து ட்ரம்ப் இந்த இதை செஞ்சார்? ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஏதாவது ஒரு ஷார்ட்டேஜ் வந்துச்சுன்னா அமெரிக்கா வந்து ஜாஸ்தி சப்ளை பண்ணி அதை மீட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே சமயத்தில் நிறைய ஷேல் கேஸ் அண்ட் ஆயில் வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கு because of the low ப்ரைஸ்னால. இப்போ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த வெல்ஸ்லாம் திருப்பியும் ப்ரொடக்ஷனுக்கு கொண்டாந்துடலாம், அமெரிக்கா வந்து நிறைய எனர்ஜி ப்ராடக்ட்ஸ் சப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஹோப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரோ என்னமோ தெரியல. ஸோ அதனாலையும் இவர் வந்து இந்த வாரம் எப்படியாவது முடிவுக்கு கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அண்ட் மொரோவர் வார் வந்து வேஸ்ட்டு. ஏன்னா இன்றைக்கி சுச்சுவேஷனில் பார்த்தோம்னா யாருமே அவ்வளோ ஈஸியாக வந்து இன்னொரு கண்ட்ரியை படையெடுத்து வின் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அண்டு எவ்வளோதான் பெரிய பவர்ஃபுல் கண்ட்ரியாக இருந்தாலும் கூட இதை வந்து அச்சீவ் பண்ணுறதுங்கிறது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். நம்ம பார்த்துட்டோம், ரஷ்யாவே யுக்ரைன் வந்து சின்ன கண்ட்ரியாக இருந்தாலும் அது வந்து ஒரு நான் நியூக்ளியர் ஸ்டேட்டாக இருந்தாலும் ரஷ்யா வந்து பெரிய லெவலில் எதுவும் பண்ண முடியல. மேபி சம் பிளேசஸை பிடிச்சி வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரஷ்யா கருதுறதுனால அதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே ஒரு ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணி இந்த வார முடிவுக்கு கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க.
அண்டு ஸோ ட்ரம்ப்போட பர்பஸ்ஸு இன்னைக்கு அச்சீவ் ஆகுமா? வெதர் ரஷ்யா அண்டு வந்து யுக்ரைன் வாரு முடிவுக்கு வருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதனால ரஷ்யா வந்து வார நிறுத்த மாட்டாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இந்தியாவும் ஒரு சம் ஆட்டை சம் டிஸ்கம்ஃபர்ட்டை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நமக்கு வந்து ஹையர் ப்ரைஸில் தான் ஆயில் இனிமேல் சப்ளை ஆகும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். பட் ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த ஆயில் ப்ரைஸ் வந்து லாஸ்ட் இயர் ஆவரேஜோட குறைச்சி தான் இருக்குது இன்றைக்கி இருக்கிற பொசிஷனில். அதனால இதே லெவலில் தான் கண்டினியூ ஆகும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் நமக்கு ஆல்டர்னேட் சோர்ஸும் அவைலபிளாக இருக்குது. மேபி ஆஃப்ரிக்காலேருந்து வாங்கலாம், பிரேசில், அமெரிக்கா அந்த மாதிரி சோர்ஸில் போகிறதுனால நம்ம வந்து too much of demand on Middle East வைக்காமல் தேர்பை நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுமோ அத்தனையும் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி வந்து இந்த ஆயில் ப்ரைஸ் வந்து மூவ் ஆக போகுது அப்படின்ட்டு. பட் ஆனால் நம்ம வந்து ரஷ்யாலேருந்து இப்போ ஆயில் வாங்க போகிறது இல்லை அப்படின்னா தென் வந்து இந்த இதனால வந்த அந்த twenty five percent penalty tariff வந்து நம்ம மேலே விதிக்க மாட்டாங்க யூஎஸ்ஏ. அப்போ அதுலேருந்து நம்ம விடுபட போகிறோம். அது மாதிரி விடுபட்டோம் அப்படின்னா நம்ம மேலே ஒன்லி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் டேரிஃப் இருக்கும். அப்போ வந்து நம்ம நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து அது ஒரு பூனா அமையும். அதனால இவங்க திருப்பியும் எக்ஸ்போர்ட்டை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயத்தில் இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு பைலாட்ரல் ட்ரீட்டிக்காக நெகோஷியேட் பண்ணிகிட்டே இருக்கிறனால அதுவும் கை கூடுச்சு அப்படின்னா மேபி அட் அ லெசர் டேரிஃபில் நம்ம கூட அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதனால் not only the Russian Ukraine war வந்து ஒரு பெரிய உலகளவில் வந்து பெனிஃபிட்டு கொடுத்தாலும் இந்தியா மாதிரி கண்ட்ரீஸ்க்கு இன்னும் ஜாஸ்தி பெனிஃபிட் கிடைக்கும் இதனால் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த ரஷ்யன் யுக்ரைன் போர் நிறுத்தத்தினால நமக்கு பயம்தான் ஜாஸ்தி இருக்கும், தென் இதனால் பாதிப்பு அப்படின்னு சொல்லுவேன் நான். பார்ப்போம் எந்த மாதிரி பலன் நமக்கு கிடைக்க போகுது என்பதை. ஆனால் ஒரு ஒன்று வந்து நிச்சயமாக சொல்லிடலாம். அண்டு இந்த போர் நிறுத்தத்தினால தென் வந்து ரஷ்யா கூட ஆயில் வந்து மார்க்கெட்டில் சப்ளை பண்ண முடியும். அண்டு அப்படி வர்ற பட்சத்தில் வந்து ஆயில் ப்ரைஸே குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஆயில் ப்ரைஸ் குறைச்சுன்னா வேர்ல்ட்லேயே தேர்டு லார்ஜஸ்ட் ஆயில் கன்சியூமர் இந்தியாவாக இருக்கிறனால இந்தியா வந்து இதனால் ஜாஸ்தி பயனடைவாங்க. இதே சமயத்தில் நம்ம இன்னொன்றும் இந்த டைமில் புரிஞ்சுக்கணும், வேர்ல்டு ஓவர் எல்லாருமே எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நோக்கி போயிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கு கூட பார்த்தீங்கன்னா கூட நம்ம வந்து இந்த வருஷம் வந்து five percent of the total sales in passenger வெஹிக்கிளில் அதில் வந்து அஞ்சு பர்சன்ட் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கும் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அண்ட் இதுதான் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட்டை நம்ம ரீச் பண்ணுறப்ப இதுலேருந்து வந்து இனிமேல் க்ரோத் வந்து எக்ஸ்பனன்ஷியலாக இருக்கும். அண்டு அப்படி நடக்கிறப்ப நம்மளுடைய டிமாண்ட் ஃபார் ஆயில் கூட ஏன்னோ வெகுவாக குறைய ஆரம்பிச்சிருவோம் இன் ஃபியூச்சர் இயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இதே தான் நம்ம வந்து சைனாவில் பார்த்தோம். அண்ட் அதே வந்து இந்தியாவுக்கும் வரும் கூடிய சீக்கிரம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.